அதிமுக ஆட்சியில் எண்பது லட்சம் பெண்களுக்கு உதவித்தொகையாக வழங்கியதையே அதிமுக சற்று அதிகரித்து உரிமை தொகையாக வழங்குவதாக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் ஒசூர் மாநகர மின்வாரிய அலுவலகம் முன்பு திமுக அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை மின்கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் இறுதியாக பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் வரியில்லாத அரசாக ஆட்சி நடந்த நிலையில் திமுக ஆட்சியில் சொத்துவரி, மின்கட்டண வரி உள்ளிட்ட வரிகளை ஏற்றி மக்களை வஞ்சிக்கிறது.
குடும்ப தலைவிக்கு நம்ம ஓஏபி கொடுத்தது சேர்த்துதான் இன்னைக்கு ஒரு கோடி பேர் கொடுத்திருக்காங்க. மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார். இதுல எவ்வளவு பேருக்கு ஆயிரம் ரூபாய் வருது, எவ்வளவு பேருக்கு வருது உங்களுக்கே நல்லா தெரியும். நிறைய பேருக்கு வரதில்லை. இந்த ஆட்சியை இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி மூணு வருஷம் கழிச்சு பல ஆயிரம் கோடிகளை சுரண்டி, மக்கள் கிட்ட சுரண்டி இன்னைக்கு அவர் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறத தவிர மக்களுக்கு எதுவுமே செய்யல.
கடந்த அறுபது ஆண்டுகளில் தமிழக அரசின் கடன் நான்கு லட்சம் கோடியாக இருந்த நிலையில் திமுக கடந்த நான்கு ஆண்டுகளில் நான்கு லட்சம் கோடி ரூபாய் கடனை பெற்று இந்தியாவிலேயே கடனில் முதன்மை மாநிலமாக மாற்றிவிட்டதாக கூறிய அவர், அதிமுக ஆட்சியில் எண்பது லட்சம் பெண்களுக்கு உதவித் தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கியதைத் தான் தற்போது ஒன்று கோடி பெண்களுக்கு உரிமை தொகையை திமுக அரசு வழங்கி வருவதாக குற்றம் சாட்டினார்.
ஒரு மின் மிகுந்த மாநிலமாக உருவாக்கிய பெருமை புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கே சாரும். அப்படிப்பட்ட அம்மா அவர்களே எல்லா குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு ஆயிரம் நூறு யூனிட் கரண்ட் இலவசமா கொடுத்தாங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த இந்த ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க? நாங்க எல்லாம் ஒரே ஏத்த மாட்டோம்னு சொன்னாங்க.
நிகழ்ச்சியில் பகுதி செயலாளர்கள் ராஜு, அசோக ரெட்டி, வாசுதேவன், மன்சு, எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் ஜெய் பிரகாஷ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், ஓசூர் மாமன்ற உறுப்பினர்கள் குபேரன் என்கின்ற சங்கர், லட்சுமி ஹேமகுமார், தில்ஷித் ரகுமான், சிவராமன், ரஜினி, கலாவதி, சந்திரன், சில்பா சிவகுமார், மாவட்ட துணைச் செயலாளர் மதன், ஓசூர் ஒன்றிய குழு தலைவர் சசி வெங்கட்சாமி, அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சிட்டி ஜெகதீஷ், பாசறை மாவட்ட செயலாளர் ராமு, அண்ணா தொழில் சங்க மாவட்ட செயலாளர் சீனிவாசன், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் சென்னை கிருஷ்ணன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் தூயமணி, ஒன்றிய செயலாளர்கள் ஹரிஷ் ரெட்டி, ரவிக்குமார், கிருஷ்ணன், ஜெயபால், பேரூராட்சி செயலாளர் மன்சு, ஓசூர் முன்னாள் கவுன்சிலர் நந்தகுமார், ரமேஷ், ஓட்டுநர் அணி மாவட்ட நிர்வாகி பாலுசாமி, ஒன்றிய துணை செயலாளர் நவீன், வட்ட கழக செயலாளர்கள் சீனிவாசன், கோபால ராமச்சந்திரன், சுரேஷ், சிவலிங்கம், தனபால், மோகன் ரெட்டி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜெயக்குமார் ரெட்டி, அருண், ஓசூர் ஒன்றிய குழு உறுப்பினர் முரளி, அழகப்பன், அம்மா பேரவை ஒன்றிய நிர்வாகி கோவர்த்தன், ரங்கநாதன், பாசறை மாநகர செயலாளர் இம்ரான் பாஷா, மாவட்ட பிரதிநிதி லக்ஷ்மண், கழக நிர்வாகிகள் ஆதி, மன்சு, சாமிநாதன், முபாரக், மாதையன் மற்றும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என மூன்று ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மக்களுக்கு ஒரே ஏத்த மாட்டோம்னு சொன்னாங்க. மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன நடக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? மூன்று முறை, மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை இந்த ஆட்சி மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அத்தியாவசர பொருட்கள் விலை எல்லாமே உயர்த்திருக்கிறது இந்த ஆட்சி. இன்னைக்கு எங்கே பாரு போதைப் பொருட்கள், கள்ளசாராய். நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த மாசம் ஐம்பத்தாறு பேர் செத்துட்டாங்க கள்ளக்குறிச்சியில, கள்ளசாராயம் குடிச்சு. இன்னைக்கு இந்த ஆட்சி நீங்க பார்த்திருப்பீங்க, மக்கள் ஆட்சி கிடையாது, குடும்ப ஆட்சி. அவர் குடும்பத்துக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த குடும்பத்தை நல்லது செய்துக்கிறதுக்காகவே இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, அம்மாவோட ஆட்சி காலத்துல, அண்ணா எடப்பாடி ஆட்சி காலத்துல பதினோரு லட்சம் கோடி மதிப்பிலான உள்கட்டமைப்பு வசதி உருவாக்கிய அரசு அம்மாவுடைய அரசு, அந்த எடப்பாடி அரசு. எந்த கிராமத்துக்கு பார்த்தா ரோடு போட்டு கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு, அந்த எடப்பாடி அரசு. எங்கே எங்க எல்லா நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா துறையிலும் நம்பர் ஒன் ஆக இருந்தது அம்மாவுடைய ஆட்சி காலத்துல, அந்த எடப்பாடி ஆட்சி காலத்துல. இன்னைக்கு இந்தியாவிலே எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு கடன் மாநிலமாக உருவாக்கிய அரசு இன்னைக்கு திராவிட ஆட்சி, நம்முடைய ஸ்டாலினோட ஆட்சி. இன்னைக்கு மூணே மூணே வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன் செஞ்சிருக்குது. அறுபது அறுபது வருஷமா நாலு லட்சம் ரூபாய், நாலு லட்சம் கோடி கடன் இருந்தா இன்னைக்கு மூணே வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன் செய்து இந்த தமிழகத்தை ஒரு கடன் மாநிலமாக மாற்றிய அரசு திமுக அரசு, ஸ்டாலின் அரசு.
இதெல்லாம் உங்களுக்கு போக போகதான் தெரியும். இன்னைக்கு எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டான்னு சொல்றாங்க. ஏற்கனவே நாங்க எண்பது லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் ஓஏபி கொடுத்துட்டு இருந்தோம் இந்த ஆட்சி, அம்மாவோட ஆட்சி. இன்னைக்கு ஒரு இருபது பேர், இந்த இருபது லட்சம் முப்பது லட்சம் பேர் சேர்த்துதான் ஒரு கோடி பேர் கொடுத்திருக்கிறாங்க. நம்மளது அந்த குடும்ப தலைவிக்கு நம்ம ஓஏபி கொடுத்தது சேர்த்துதான் இன்னைக்கு ஒரு கோடி பேர் கொடுத்திருக்கிறாங்க. மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறாரு. இதுல எவ்வளவு பேருக்கு ஆயிரம் ரூபாய் வருது, எவ்வளவு பேருக்கு வருது உங்களுக்கே நல்லா தெரியும். நிறைய பேருக்கு வரதில்லை. இந்த ஆட்சியை இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி மூணு வருஷம் கழிச்சு பல ஆயிரம் கோடிகளை சுரண்டி, மக்கள்கிட்ட சுரண்டி இன்னைக்கு அவர் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறத தவிர மக்களுக்கு எதுவுமே செய்யல. மக்கள் ஏமாந்து கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு ஏதோ நாங்க பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சுட்டாங்க அவரு இது சொல்லலாம். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க ஜெயிச்சது எப்படி? உங்களோட கூட்டணி எவ்வளவு, நம்மளோட கூட்டணி எவ்வளவு? நீங்க கூட்டணியாலதான் ஜெயிச்சிருக்கிறீங்க. உங்களோட சிங்கிள் பார்ட்டில பார்க்கும்போது அதுக்கு இந்த தமிழ்நாடுல அதிமுக தான் நம்பர் ஒன் பெரிய கட்சி. நீங்க ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு அதே திராவிட ஆட்சியில அங்கமாக கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவளவன் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு மக்களுக்கு இந்த மாதிரி துன்பங்கள் ஏற்படும் போது எவ்வளவு நீங்க போராடி கொண்டிருந்தீங்க. இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் அண்ணன் திருமாவளவன்? என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கம்யூனிஸ்ட் பார்ட்டி என்ன செய்து கொண்டிருக்கிறது? எல்லா இதுக்கும் மக்களுக்காக போராடுற போராடுன்னு சொல்ற நீங்கள் எங்க இருக்கிறீங்க? என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? ஏன் சும்மா இருக்கிறீங்க? எதுக்காக சொல்லி உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஏதோ அவருக்கு சூழ்நிலை தெரியல. மக்களுக்காக போராட வேண்டவர் அவர்கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டாங்க. மக்களுக்காக போராடுற ஒரே ஒரு ஆட்சி கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பயப்படாதீங்க நீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மக்கள் முதல்வராக புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், காமராஜர் கொடுத்த ஆட்சி கண்டிப்பாக அண்ணன் எடப்பாடி அவர் மீண்டும் கொடுப்பார். இந்த ஆட்சி வீட்டு குடும்ப ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி ஜனநாயக ஆட்சியை மீண்டும் மலர நாங்கள் எல்லாரும் பாடுபடுவோம். கண்டிப்பாக இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கிய அம்மாவோட ஆட்சி, அந்த எடப்பாடி ஆட்சி மீண்டும் மலர நாங்கள் எல்லாரும் பாடுபடுவோம். அதனால தயவு செஞ்சு நீங்க எல்லாம் நல்லா தெரியும். இன்னைக்கு ஏதோ வேலைகள் ஒசூர்ல பார்க்கும்போது எவ்வளவு வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அந்த வேலையெல்லாம் புரட்சி தலைவர் நம்மளுடைய பொன்மன செம்மல் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்கள் இன்னும் நிறைவேறவில்லை. நாம் எல்லாம் ஜூதுவாடிலிருந்து பாராடிப்பள்ளி வரைக்கும் ரிங் ரோடு கொடுத்தா இன்னைக்கு ஓசூர்ல டிராபிக் எப்படி இருக்குது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு போக்குவரத்து நெரிசல் எப்படி இருக்குது நல்லா தெரியும். ஆனா யாருமே கண்டுக்கல. ஏற்கனவே நாங்க எல்லாம் சாங்ஷன் பண்ணி பதினெட்டு கிலோமீட்டர் அந்த ரிங் ரோடு போடுறதுக்கு நூத்தி இருபது கோடி பணமும் கொடுத்து அந்த வேலையை செய்யாம தாமதம் இருக்குதுன்னா இந்த ஆட்சி மக்கள் ஆட்சி கிடையாது. மக்களுக்கு ஆட்சி என்னென்றால் கண்டிப்பாக எப்போ அந்த ரோடு செய்ய வேண்டியிருக்குது. அதே ராமநாயக்கர் முப்பது கோடியிலே மக்கள் பகுதி பகுதிக்காக முப்பது கோடியிலே நடப்பாதை சாலை போட்டுக் கொடுக்கலாம் சொல்லி அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் தாமதம் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இன்னைக்கு ஒசூர்ல நிறைய பூங்காக்கள் மக்களுக்காக செஞ்சு கொடுத்தோம், அந்த பூங்காக்களை பராமரிக்கவில்லை. இன்னும் நம்மளுக்கு ஒசூர்ல பார்க்கும்போது மாநகராட்சியில எல்லா குப்பை எங்க பாரு குப்பை அங்கங்க இருக்குது, துர்நாற்றம் இருக்குது, சரியா சாலை வசதிகள் இல்லை, லைட் வசதி இல்லை, மக்கள் தண்ணி, முக்கியமா தண்ணி, மக்களுக்கு தண்ணி கொடுக்கவில்லை. எல்லா வாடகை தண்ணீர் நம்ம ஆட்சி காலத்திலே எல்லாருக்குமே தண்ணி எல்லாம் சீராக கொடுத்து கொண்டிருந்தது. அதே மாதிரி நூறு கோடி மதிப்பிலே நீர்த்தட்டுகளை கட்டி மக்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்தோம். அந்த அதே கிடப்புல போட்டாச்சு. இப்படி மக்களை எதுவுமே பத்தி யோசிக்காம இந்த ஆட்சி இன்னைக்கு செய்து கொண்டிருக்குது. அதனால தயவு செஞ்சு இங்க வந்திருக்கிற தாய்மார்களுக்கு, வந்திருக்கிற நண்பர்களுக்கு, இங்க இருக்கிற நம்ம கழக நண்பர்களுக்கெல்லாம் வேண்டுகோள் என்னென்றால், இருபத்தி ஆறில் நம்ம கடுமையாக வேலை செஞ்சு இந்த மக்கள் துரோக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதே மாதிரி இந்த குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த ஒரு இருபத்தி ஆறு தேர்தல் தான் நம்மளுக்கு முக்கியமான தேர்தல். அதனால தயவு செஞ்சு நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும். அந்த எடப்பாடி அவர் நம்மளுக்காக, நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டு உரிமைகளுக்காக கண்டிப்பாக இருப்பார். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, தமிழக நாட்டு உரிமைகளுக்காக இருப்போம்னு சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. என்ன தமிழ்நாடு உரிமைகளுக்காக இருக்கிறதுக்கு நீங்க எல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. காவிரி தண்ணை பெற்று காவிரி தண்ணை தாரவாய்த்தது அவங்க, பெற்றுக் கொடுத்து கொடுத்தது அம்மாவுடைய ஆட்சி. இன்னைக்கு ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் திட்டம் கொண்டு வந்தது அவங்க. அந்த திட்டத்தை நிறுத்த வச்சது புரட்சி தலைவர் தமிழர் அந்த எடப்பாடி அவர்கள். அதே போல நீங்க பார்த்திருப்பீங்க, தமிழ்நாடு தமிழ மக்கள் சொல்லி ஏமாத்தி கொண்டிருக்கிறார். இலங்கை தமிழர்கள் படுகொலைக்கு காரணமானவர் அவங்க. இந்த மாதிரி கச்சத்தீவை தாரவாய்த்தது அவங்க, நீட் கொண்டு வந்தது அவங்க, ஜிஎஸ்டி கொண்டு வந்தது அவங்க. இப்படி மக்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லாம் இது கொண்டு வந்துட்டு இப்படி மக்களுக்கு நாங்க பாதுகாப்பா இருக்கிறோம், தமிழக உரிமையில பாதுகாப்போம்னு சொல்றாங்க. கண்டிப்பாக இல்லை. அவங்க சமய சந்தர்ப்பத்துக்காக இன்னைக்கு விளையாடி கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க தமிழக நாடு மக்களுக்காக இல்லை, தமிழ்நாடு மக்களுக்காக இருக்கிற ஒரே இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதோட அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். தயவு செய்து நீங்கள் எல்லாரும் பாடுபட வேண்டும். அண்ணன் எடப்பாடி அவர்கள் இருபத்தி ஆறுல மீண்டும் கொண்டு வர நாங்கள் போராட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த கண்டன கோஷத்தை நம்மளுடைய முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர் ஆரம்பிக்குமாறு கேட்டுக் கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம், மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம். மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
அமைப்பதற்கும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். கழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் சட்டமன்றத்தை எதிர்க்கட்சி தலைவர்.
மக்கள் நலனை
முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம்,
முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம், மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம். மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
போச்சு, ஏறி போச்சு,
தக்காளி விலை ஏறி போச்சு,
தக்காளி விலை ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
வெங்காய விலை ஏறி போச்சு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே,
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஷாக்கடிக்குது, ஷாக்கடிக்குது,
ஷாக்கடிக்குது, ஷாக்கடிக்குது.
மின் கட்டணத்தை கேட்டாலே ஷாக்கடிக்குது.
மின்வரை கட்டணம் கேட்டாலே நியாயமா?
நியாயமா?
இது நியாயமா?
கட்டணத்தை உயர்த்தினது நியாயமா?
மின்கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
இந்த நிர்வாக திறனற்ற ஊழல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டு
இன்றைக்கு தமிழகத்திலே எங்கு பாரும் கொலை கொள்ளை இடப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு தமிழகம் ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக இந்த ஆட்சி செய்து செய்து கொண்டிருக்கிற இந்த ஸ்டாலினை கண்டித்து தமிழகம் முழுவதும் அண்ணன் எடப்பாடி ஒரு ஆணைக்கிழங்க இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவோட ஆட்சி காலத்தில் பத்து ஆண்டு காலம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அஞ்சு ஆண்டு காலம் ஆட்சியை செய்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அஞ்சு ஆண்டு காலம் ஆட்சி. பத்தாண்டு ஆட்சி காலத்திலே நீங்க பார்த்திருப்பீங்க, இந்தியாவிலே எந்த மாநிலத்தில இல்லாத ஒரு ஆட்சியாக ஒரே இல்லாத ஒரு ஆட்சி பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டில் வழங்கிய மின்சாரத்தை கொடுக்க வக்கில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி செய்த இந்த திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வீட்டுக்கு அனுப்புனாங்க. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்தாங்க. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கரண்ட் இல்லாத இந்த தமிழகத்தை, இருட்டில் இருந்த தமிழகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க. பதினாறாயிரம் மெகாவாட் உற்பத்தி இருந்த திறனை முப்பத்தி ரெண்டாயிரம் மெகாவாட்டாக உயர்த்தி தமிழகத்திலே ஒரு மின் மிகுல மாநிலமாக உருவாக்கிய பெருமை புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கே சாரும். அப்படிப்பட்ட அம்மா அவர்களை எல்லா குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு ஆயிரம் நூறு யூனிட் கரண்ட் இலவசமா கொடுத்தாங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த இந்த
விலையில்லா அரிசியில் தரமில்லை,
விலையில்லா அரிசியில் தரமில்லை,
விலையில்லா அரிசியில் தரமில்லை,
விலையில்லா அரிசியில் தரவில்லை, இல்லை.
இல்லை இல்லை.
ஏமாற்றாதே,
ஏழைகள் மீது வரி சுமையை ஏமாற்றாதே.
மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியில்,
மக்கள் மீது விடியா திமுக ஆட்சி,
மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியில்
மக்கள் விரோத திமுக ஆட்சி
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு,
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு,
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு,
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு.
மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை,
மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை,
மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை,
மின்சாரத்துறை, போக்குவரத்து துறையிலும்
டாஸ்மாக் உள்ளிட்ட அனைத்து துறைகளும்
டாஸ்மாக் உள்ளிட்ட அனைத்து துறைகளும்.
ஊழல்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொடுத்த முன்னாள் அமைச்சரும் ஓசூர் வளர்ச்சியின் நாயகனும் மேற்கு மாவட்ட செயலாளரும் அன்னார் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, மேடையிலே புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும் புகழ்,
புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ்
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் என்றும் வெல்க வெல்க வெல்கவே.